ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீவாஸ், பக்த ஸ்ரீவாஸை பற்றி பேச போறோம். நம்ம பஞ்சதத்துவா மந்திரத்துல நான்காவதாக வரக்கூடியவர் ஸ்ரீவாச பண்டிதர். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாஸ். ஐந்தாவதாக வரக்கூடியவர் ஸ்ரீவாச பண்டிதர். இவர் நாரத முனிவர். ஸ்ரீகிருஷ்ண பகவானுடைய லீலையில நாரத முனிவர் எல்லா லீலையுமே நாரத முனிவர் இல்லாமல் ஒரு லீலையும் கிடையாது. எந்த புராணமும் கிடையாது. நாரதருடைய பெயர் எடுக்காத புராணமே கிடையாது. பாகவதத்துல பார்த்தீங்கன்னா நாரதருடைய பெயர் இருக்கும். விஷ்ணு புராணம், மகாபாரதம், ராமாயணம், உபனிஷத்கள், எந்த ஆன்மீகமான சாஸ்திரம் கிரந்தத்தை எடுத்தாலும் கண்டிப்பாக நாரதரின் பெயர் இருக்கும். நாரத முனிவரின் பெயர் இல்லாத புத்தகமே கிடையாது. மகாபக்தர்.
நாராயண மந்திரத்தை சத்தியயுகத்திலேயே பிரச்சாரம் செய்து நடந்தவர் நாரதர். ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. நாரத முனி பஜாயே வீணா ராதிகா ரமண நாமே அப்படின்னு ஒரு பாடல். நான் பாடுவேன், ஆனால் எனக்கு கேமரால நல்ல நல்ல பாட்டு பாடுறவங்களெல்லாம் பார்க்கறனால நான் இப்போ பாடலை. நாரத முனிவர் வந்து அவருடைய வீணையை வாசித்து கொண்டு ராதிகா ரமண நாமே, எப்பொழுதுமே ராதிகா ரமணனுடைய நாமத்தை ஜபம் செய்வார். அவருடைய வீணையின் பெயர் மகதி. அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு வீணை இருக்கு. பலவிதமான வீணையை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ருத்ர வீணா அப்படின்லாம் இருக்கும், பெரிய பெரிய வீணைகள். ஒரு பெண் அந்த காலத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்ததுன்னா வீட்டில் இந்த 2-3 விஷயத்தை கண்டிப்பா சொல்லி தருவாங்களாம். என்ன விஷயம் அப்படின்னா, வீணை வாசிப்பது, பரதநாட்டியம் கற்றுக் கொடுப்பது, சமையல் செய்வது. இப்போ வந்து நம்ம என்ஜினியரிங் அது இதெல்லாம் கண்டிப்பாக சொல்லி கொடுக்குறோம், நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த காலத்தில் பாரத நாட்டில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. வீணை, சரஸ்வதி தேவியின் கையில் வீணை இருக்கு. ஏன் வீணை அப்படின்னா, ஒரு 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 மனிதனின் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு வாத்திய உபகரணம், ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வீணை. அலைபாயும் மனதை வந்து ஒருநிலைப்படுத்துமா. அந்த வீணைதான் அனைத்து வித்யா, அனைத்து அறிவுக்கும் என்ன சொல்றது, தாய். அப்ப வீணை சொல்லி கொடுப்பாங்க. பின்ன பெண்களுக்கு வந்து பரதநாட்டியம் சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா பரதநாட்டியம் கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பெண்ணின் அந்த ஃபெமினிசம், அதை தமிழ்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஸ்திரீத்துவம், அந்த பெண்ணின் அந்த அந்த விஷயங்கள்லாம் வந்து அழகா வெளியே வரும். மூன்றாவது சமையல், இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. பெண்ணியமா, ஓகே சரி, இதெல்லாம் அந்த அந்த அதனால இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ வந்து காலம் மாறி போயிடுச்சு. பெண்கள் ஒரு ஒரு விதமான ஆண்மையை வளர்த்தி கொள்கிறார்கள். அவங்க பேச்சில், உடை, நடை, பாவனை எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஆண்மையை சேர்த்து கொள்கிறார்கள். அப்பதான் இந்த சமூகம் ஒப்புக்கொள்ளும் என்று தவறாக நினைத்துக் கொள்கிறார்கள்.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு கிரகஸ்த தர்மம். அப்ப நாரத முனிவர் வந்து மகாபக்தர். ஆனா அவர் வந்து கிரகஸ்த தர்மத்துல பக்தி செய்யவில்லை. எப்பவுமே வந்து குடும்பத்தோட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன குடும்பமா குட்டியா, சும்மா இப்படியே பாடிக்கிட்டு ஜபம் பண்ணிக்கிட்டு திரியலாம், உங்களுக்கு என்ன தெரியும் இல்லற வாழ்க்கையை பற்றி, குழந்தைகளை பாதுகாப்பது வளர்ப்பது இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்ப நாரத முனிவர் வந்து கலிகாலத்துல 99% மக்களும் இல்லறத்துல தான் இருக்கிறாங்க. அப்படியே யாராவது துறவரத்துக்கு போனா கூட ஊருக்கு தெரியாம ஏதாவது கனெக்ஷன் வச்சிருப்பாங்க, ஊரை ஏமாத்திக்கிட்டு. உண்மையான துறவிகள் கலிகாலத்துல பார்ப்பது மிக மிக அரிது. அதனால நாரத முனிவர் என்ன செஞ்சார்னா, கலிகாலத்துல கிரகஸ்தனாக ஒரு இல்லற வாழ்க்கையில வந்து பக்தி எப்படி செய்வது என்று காண்பித்து கொடுத்தார். அதுதான் ஸ்ரீவாஸ் டாக்கூர். பஞ்சதத்துவ மந்திரத்துல ஐந்தாவதாக வரக்கூடியவர். அவருக்கு வந்து 3 சகோதரர்கள், அழகான பேர் எல்லாருக்குமே, ஸ்ரீகாந்த், ஸ்ரீபதி, ஸ்ரீநிதி. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேர். இவங்க 4 அண்ணன் தம்பிக. ஸ்ரீகாந்த், ஸ்ரீபதி, ஸ்ரீநிதி, ஸ்ரீவாஸ். நல்ல அழகான பேர். நான் கூட போன வாரம் ஒருத்தரை சந்திச்சேன். அவர் அண்ணன் தம்பிக, பேர் என்ன அப்படின்னு கேட்டப்போ வளர்மதி, இளமதி, அப்படி ஏதோ பழைய தமிழ் பேர் சொன்னாங்க. கேட்கறதுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா இப்ப இந்த மாதிரி பேரெல்லாம் கேட்க முடியாது. இவங்க எல்லாருமே மாபெரும் வைணவர்கள். ஸ்ரீவாஸ் டாக்கூருடைய இல்லத்துல எப்ப பார்த்தாலும் ஹரிநாம சங்கீர்த்தனம் நடந்து கொண்டே இருக்கு. அவர் வந்து ஸ்ரீவாஸ் டாக்கூர் வந்து பகவானுக்கு ஆரத்தி பூஜைகள் செய்து நாமஜபம் செய்து கொண்டிருப்பார். அவர் கீர்த்தனை பாட ஆரம்பிச்ச உடனே அவருடைய மனைவி சமையல் அறையில அவங்க சமையல் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஏற்று பாடுவார்கள். குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கும், வேற எதையாவது செய்து கொண்டிருக்கும், அவங்க எங்க இருக்கிறாங்களோ அங்கிருந்து பாடிக்கொண்டிருப்பார்கள். எப்ப அவங்க வீட்டுக்கு போனாலும் இல்ல அந்த வீட்டுக்கு முன்னாடி நடந்து போனா கூட அந்த மனிதர்கள் இதயத்தில் இருக்கக்கூடிய பாரமெல்லாம் குறைந்து ரொம்ப அமைதியா சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி அவருடைய வீட்டுல ஆனந்தமாக எப்பவுமே கீர்த்தனை நடந்து கொண்டிருக்கும். யோசிச்சு பாருங்க, கணவர் ஒரு பக்கம் பாடிக்கிட்டு இருக்கிறார், மனைவி வீட்டுல சமையலறை வேற ஏதோ வேலை செஞ்சு அவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க, குழந்தைகள் அப்படி எவ்வளவு அழகா இருக்கும் வீட்டுல. இந்த காலத்திலையும் நடக்குது, கொஞ்சம் வித்தியாசம். கணவர் அப்படியே ஒரு எல்லா அப்படியே இந்த சிட்டிக்குள்ள சென்னைக்குள்ள இந்த அப்பார்ட்மெண்ட் பக்கமெல்லாம் போனீங்கன்னா 8 மணி 9 மணி ஆகும்போது அப்படியே கணவர் கத்த ஆரம்பிப்பார். அவருடைய சவுண்டு அதுக்கு அப்படியே கொஞ்சம் கூட சளைக்காமல் போட்டியாக வெல்லும் விதத்துல மனைவியின் சத்தம். இவங்க ரெண்டு பேரும் திட்டுறது ஊருக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி டிவி சத்தத்தை அதிகமா வச்சிருவாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அந்த வீட்டுல நாய்க்குட்டி வேற குறைச்சிக்கிட்டு இருக்கும், அது வேற கத்திக்கிட்டு இருக்கும். திருமணமான உடனே கொஞ்ச நாள் கழிச்சு கணவன் புகார் சொல்வார், மனைவி கேட்பாங்க, மனைவி புகார் சொல்வார், கணவன் கேட்பாங்க, அப்புறம் ரெண்டு பேரும் புகார் சொல்லுவாங்க, ஊரே கேட்டுக்கிட்டு இருக்கும். அந்த வீட்டுல ஸ்ரீதேவி வாழ மாட்டாங்க. கத்தி கத்தி பேசுறது, மௌனம் மௌனமாக பேசுவது ரொம்ப இனிமையான பேச்சா பகவானுக்கு பிடிக்குமா. கிருஷ்ண பகவான் அந்த அர்ஜுனன் கூட போர்க்களத்துல கூட அவர் சத்தத்தை உயர்த்தவே இல்லை. பீமன் மற்ற போர் வீரர்கள்லாம் அவனை அடி இவனை பிடி ஆஹா ஓஹோ என்று கத்திக்கொண்டு அலறிக்கொண்டிருந்தார்கள். சில போர் வீரர்கள் சிம்ஹத்தை போல சிங்கத்தை போல கர்ஜனை செய்து கொண்டிருந்தார்கள். அவ்வளவு என்ன போர்க்களத்தில் அதுக்கு மத்தியில கூட கிருஷ்ண பகவான் ரொம்ப இனிமையா பேசுவார். அர்ஜுனர் ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்டா கிருஷ்ணர் அப்படியே ரதத்தை ஓட்டிக்கொண்டு மெதுவாக திரும்பி தன் கடை கண்ணால் அர்ஜுனனை பார்த்துவிட்டு ஹே பார்த்தா அப்படின்னு சொல்லும் போதே அர்ஜுனனுடைய மனசுல இருக்கிற அவ்வளோ டென்ஷனும் காணாம போயிடும். சில குழந்தைகளின் பேச்சுகளை கேட்பது போல நம்ம எவ்வளவுதான் மனசுல கவலைகள் இருந்தாலும் ஒரு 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 குழந்தைய அப்படியே மடியில் எடுத்து வச்சு பேசும்போது மனசே இதமாகிவிடும். அப்படி ஒரு வீடு ஸ்ரீவாஸ் டாக்கூருடையது. பிராமணர்கள்லாம் ஸ்ரீவாஸ் டாக்கூர் வீட்டுக்கு போக விரும்புவார்கள். ஏன்னா நாம சங்கீர்த்தனம் நடந்து கொண்டிருக்கும், பகவானின் புகழை எப்பொழுதுமே பாடிக்கொண்டிருப்பார்கள். அதனால பொறாமை பிடித்தவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர் வீட்டுக்கு முன்னாடி போய் படியில, வாசப்படியில மீனை போடுறது. ஏன்னா அவருடைய வீடு கங்கையின் கரையில் இருந்தது. நீங்க கூட மாயப்பூர்லாம் போயிருப்பீங்க. இஸ்கான்ல இருந்து வலது பக்கம் ஒரு 200-300 மீட்டர் தொலைவில் ஸ்ரீவாஸ் அங்கன், ஸ்ரீவாஸ் டாக்கூர்னுடைய இல்லம், வீடு இருந்தது. இந்த பொறாமை பிடித்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க வீட்டு வாசப்படியில இந்த மீனை போடுறது, தவறான பொருட்களை போடுவது. காலையில ஸ்ரீவாஸ் டாக்கூர் அவர் கதவை திறந்தாருன்னா இந்த மாதிரி அசிங்கமான பொருட்கள் எல்லாம் இருக்கும். ஆனா பொறுமையாக சுத்தம் செய்து எல்லாத்தையும் அவர் கிளீன் பண்ணி மறுபடியும் நாம ஜபம் ஆரம்பிப்பார். என்னதான் இவங்க வீட்டுக்குள்ள இவ்வளவு ஆனந்தம் என்று சில பொறாமை பிடித்தவர்கள், இவர் ராத்திரி கதவை சாத்திக்கிட்டு வேற ஏதோ தனிப்பட்ட விதமான சிறப்பான மது சாப்பிடுறாரா, அது சந்தேகம். அதை வந்து தேடுறதுக்காக வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டெல்லாம் இருப்பாங்க. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய போதை அப்படின்னா நாம ஜபம் தான். அது தெரியாம ஆளுக காசை கொடுத்துக்கிட்டு கள்ளுக்கடையில போய் அதை குடிச்சு இதை குடிச்சு பெரிய மனதை கவர்வது கிருஷ்ணா என்கிற போதைதான். ஆகர்ஷணத்தி இதி கிருஷ்ணா. அவர் வசீகரிக்காத பொருளே கிடையாது. அதனாலதான் கிருஷ்ணருக்கு மட்டும் எல்லா வயதிலையும் எல்லா பாவத்திலையும் நம்ம கிருஷ்ணரை வழிபட முடியும். பாலகோபால் சின்ன குழந்தையாக, ஆலிலை கிருஷ்ணன் ஆலமர இலையில் தவழ்ந்து கொண்டு தன் காலின் பெருவிரலில் வாயில் வைத்துக் கொண்டிருக்கும் பருவம். ராதா சமேத கிருஷ்ணா கைஷோர கிஷோர பாவம், அது ஒரு இளமைக்கு முன்னாடி இளமை ஆரம்பிக்கிற ஒரு வயது. அப்புறம் ருக்மணி சமேத கிருஷ்ணா இளமையில் எல்லா பாவத்திலையும். நீங்க யாராவது நரசிம்மரை பால நரசிம்ஹா பெரிய நரசிம்ஹா அப்படியெல்லாம் பார்த்திருக்கீங்களா? நரசிம்மர் என்றால் ஒரே உருவம் தான், உக்ரம், எரிக்க வேண்டியது பார்க்கிறவங்களை எல்லாம். ஆகர்ஷணத்தி, எந்த மனோநிலை, எந்த மனநிலை, எந்த பாவம், எந்த சிந்தனை, எந்த விதமான வயது, எப்படிப்பட்டவர்களையும் வசீகரிக்கக்கூடிய ஒரே ஒரு பாவம் கிருஷ்ணருடையதான். அப்புறம் சில பொறாமை பிடித்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, போய் மன்னர் கிட்ட, சாந்து காசி கிட்ட புகார் சொல்லிட்டாங்க. இவர் வீட்டுல ஏதோதோ தப்பு தப்பா நடக்குது, இந்த ஸ்ரீவாஸ் டாக்கூர் வந்து ராத்திரியெல்லாம் தூங்காம ஏதோ வந்து தவறான மந்திரங்களை எல்லாம் ஜெபிச்சு கொண்டிருக்கிறார். ஏன்னா ஸ்ரீவாஸ் டாக்கூர் என்ன பண்ணுவாராம், எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தனிமையில நாம ஜபம் செய்வார்.
அந்த நாம ஜபத்தின் ஆழத்துல போய் ஆனந்த பரவச நிலையை அடைந்து சிங்கத்தை மாதிரி கர்ஜனை செய்வது, அலறுவது, சிரிப்பது, அப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் அனுபவிப்பார். நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு பாவம், ஜபம் முடிஞ்சுதா முடிஞ்சுதா அப்படிங்கிறது. என்ன இதுவரை முடியலையே. அப்ப இந்த சத்தமெல்லாம் கேட்டு இவர்கள் மன்னரிடம் சென்று புகார் செய்தார்கள். மன்னர் என்ன செஞ்சார்னா, இவர் நாம சங்கீர்த்தனத்தை நிறுத்தணும், அப்படி நிறுத்தாவிட்டால் இந்த ஸ்ரீவாஸ் டாக்கூரின் வீட்டை உடைத்து நான் கங்கையில் வீசி விடுவேன் அப்படின்னு ஒரு இதே கொண்டு வந்துட்டார் மன்னர். இதெல்லாம் சைத்தன்ய மகாபிரபுவுக்கு தெரிஞ்சு, என் மகாபக்தன் ஸ்ரீவாஸ் டாக்கூரை துன்புறுத்துவதா, தொந்தரவு செய்யறதா, கோபம் வந்துருச்சு. ஸ்ரீவாஸ் டாக்கூரின் பாதுகாப்புக்காக மகாபிரபுவே நாம சங்கீர்த்தனம் செஞ்சார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, எப்ப பார்த்தாலும் சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீவாஸ் டாக்கூர் வீட்டுல போய் நாம சங்கீர்த்தனம் செய்வது. அதாவது கிரகஸ்தர்கள் வந்து மகாபக்தர்கள் அவங்க வீட்டுக்கு வர்றதை விரும்ப வேண்டும். எங்க வீட்டுக்கு வரணும் பக்தர்கள், வந்தா அவங்களுக்கு ஒரு வேளையாவது நம்ம வந்து பிரசாதம் கொடுக்கணும், அவங்க வந்து என் வீட்டுல வந்து நாம சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும், என் குழந்தைகளை எல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்கணும், அருள் கொடுக்கணும். இப்படியெல்லாம் கிரகஸ்தர்கள் விரும்ப வேண்டும். கிரகஸ்த தர்மம் அது. அப்ப ஸ்ரீவாஸ் டாக்கூர் வந்து வீட்டுல மகாபிரபு எப்பவுமே வந்து நாம சங்கீர்த்தனம் செய்வாரு. நாம சங்கீர்த்தனம்னா குறைந்தபட்சம் 72 மணி நேரம் சங்கீர்த்தனம் நடக்கும். யார் வீட்டுல? ஸ்ரீவாஸ் டாக்கூர் வீட்டுல. அதிகமாலாம் கிடையாது, 72 மணி நேரம். இப்ப சிலவங்க யோசிக்கிறாங்க, அப்படின்னா எவ்வளவு கணக்குல வீக், 3 நாள் தொடர்ந்து 3 நாள் நாம சங்கீர்த்தனம் நடக்கும். ஸ்ரீவாஸ் டாக்கூரின் மனைவி மற்ற பெண்களெல்லாம் சமையலறையில சமைச்சு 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 கொடுப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்க, நாம சங்கீர்த்தனம் முடியட்டும் முடியட்டும் முடியட்டும்னு சாப்பிடாம சேர்த்து சேர்த்து 3 நாள் உணவு ஒன்னா சேர்ந்து போயிடுமா. அதுக்கப்புறம் மகாபிரபு சொல்லுவாரா, சரி பிரசாதம் சாப்பிடலாம்னு சொல்லி இந்த 3 நாள் சாப்பாடை ஒன்னா சாப்பிட வேண்டியது. உடனே நம்ம யோசிப்போம், அப்ப கெட்டு போகாதா? நம்ம செஞ்சாதான் கெட்டு போகும். அவங்கெல்லாம் அன்பால செய்வது. அப்படி ஒரு நாள் சமைத்து கொண்டிருந்த பொழுது ஸ்ரீவாஸ் டாக்கூரின் பிள்ளை அந்த வீட்டின் கொல்லப்புறத்துல சமையல் நடக்குது. கவனிக்காத நேரம், சற்றும் கவனிக்காத நேரத்தில் அந்த குழந்தை அந்த சமையல் பானைக்குள்ள விழுந்து இறந்து போய்விட்டது. உடலே வெந்து போயிடுச்சு.
உடனே எங்க குழந்தைய காணோம், குழந்தைய காணோம் தேடுறாங்க. அப்பதான் கண்டுபிடிச்சாங்க, பானைக்குள்ள குழந்தை தவறி விழுந்து அந்த கொதிக்கும் இதுல வந்து அந்த குழந்தை விழுந்து உடம்பெல்லாம் வெந்து போயிடுச்சு. அந்த ஸ்ரீவாஸ் டாக்கூரின் மனைவி ஓ என்று அலறி கத்தி அழுகிறாங்க. தலையில் அடித்து மாரில் அடித்து என்னவோ சத்தம் கேட்குதேன்னு சொல்லி ஸ்ரீவாஸ் டாக்கூர் வீட்டின் கொல்லப்புறத்துல போனா பெண்களெல்லாம் அலறி அழுகிறாங்க. ஒரே வார்த்தை ஸ்ரீவாஸ் டாக்கூர் சொன்னார், வீட்டின் முற்றத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு நாம சங்கீர்த்தனம் செய்து ஆனந்த நடனமாடிக்கொண்டிருக்கிறார். அங்க என்ன நடக்குது? பக்தர்கள்லாம் இரண்டு கைகளை உயர்த்தி ஆனந்த நடனமாடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கெல்லாம் அழுதீங்கன்னா அவர் நிறுத்திடுவார் சங்கீர்த்தனத்தை. தன் பிள்ளை இறந்த துக்கத்தை விட மகாபிரபுவின் கீர்த்தனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அப்ப பெண்கள் வந்து வாயை பொத்துறாங்க, இருந்தாலும் அவங்க கவலை, அவங்களுடைய துக்கம் தொண்டையை அடைக்கிறது, கண்களெல்லாம் இருண்டு போகிறது. அந்த பெண்கள்னால அழுகையை நிறுத்த முடியல. சில பெண்கள் எல்லாம் துணி எடுத்து அவங்க வாய்க்குள்ள வச்சு திணிச்சு அழுகையை நிறுத்த முயற்சி செய்கிறார்கள். ஆனா அவங்கனால முடியல. ஸ்ரீவாஸ் டாக்கூர் சொன்னார், நீங்க அழுதுகிட்டே இருந்தீங்க, அதை கேட்டு மகாபிரபு நாம சங்கீர்த்தனத்தை நிறுத்தினா நான் நேரா போய் கங்கையில் குதித்து தற்கொலை செய்து கொள்வேன். மகாபிரபுவின் நாம சங்கீர்த்தனம் நிறுத்தவே கூடாது. இப்ப பெண்களெல்லாம் வாயை பொத்தி அப்படி இப்படி இருக்காங்க. ஸ்ரீவாஸ் டாக்கூர் எதுவுமே நடக்காத பாவத்துல மறுபடியும் போய் சங்கீர்த்தனத்துல சேர்ந்து நடனமாடி கொண்டிருக்கிறார். மகாபிரபு கேட்டாரு, என்ன ஆச்சு? ஒண்ணுமில்லை மகாபிரபு. மகாபிரபு சொன்னார், இல்ல இல்ல வா பின்னாடி போய் பார்க்கலாம். மகாபிரபு பின்னாடி போய் பார்த்தா அந்த வெந்த குழந்தையின் வெந்த உடலை எடுத்து கீழே படுக்க வச்சு பெண்களெல்லாம் சுற்றி இருந்து சத்தமே வராமல் கண்களிலிருந்து கங்கை பெருகி ஒழுகி கொண்டிருந்தது. மகாபிரபு சொன்னார், நாம சங்கீர்த்தனம் நடக்கிற இடத்துல அமங்கலமே நடக்காது, அமங்கலம் தவறுகளே கிடையாது. அந்த குழந்தையின் மாரில் கையை வைத்து கொண்டு ஏம்பா எந்திரி என்று சொன்ன உடனே அந்த குழந்தை எழுந்திருத்து விட்டது. உடலில் இருந்த அந்த அந்த அடையாளங்கள், புண் இதெல்லாமே மாறி தேஜஸ்வி உடலே அப்படியே என்ன சொல்றது, சூரியனை போல ஜுவலிக்க ஆரம்பித்தது.
பெண்களெல்லாம் ஹரி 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 என்று ஆனந்த கண்ணீரால் கத்துகிறார்கள். அதுக்கப்புறம் நடந்த நாம சங்கீர்த்தனம் டபுள் எனர்ஜி, முதல்ல இருந்ததை விட அவ்வளவு ஆனந்தத்துல எல்லாரும் குதித்து விளையாடி நாம சங்கீர்த்தனம் செய்தார்கள். ஏனென்றால் அவங்க கண் முன்னாடி ஒரு மாபெரும் அதிசயத்தை பார்த்தார்கள். அப்போ நம்ம வீடு எப்பவுமே நாம சங்கீர்த்தனத்தால் நிறைந்திருக்க வேண்டும். அதுதான் கலியுகத்துல உண்மையான வீடு. பாக்கி எல்லாம் பாகவதம் என்ன சொல்லுதுன்னா, எங்க பாகவதம் படிக்கலையோ நாம சங்கீர்த்தனம் நடக்கலையோ அந்த வீடுகள்லாம் பாம்பு, தேள் இந்த மாதிரி விஷக்கிருமிகள் பேண்ட் சட்டையும் சீலையும் சேரியும் கட்டிக்கிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒருவரின் மேல் இனி ஒருவருக்கு பொறாமை, எப்போ அந்த இனி ஒருத்தனுக்கு ஏதாவது கெடுதல் நடக்கும் என்று காத்திருப்பது, இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.